Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு சூப்பர் ரெசிபி தான் உங்கள் முன்னாடி காமிக்க போகிறேன். ஒரு பத்தே நிமிஷத்தில் கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை, அப்படிதானம்மா? ஆ, பூர்ண கொழுக்கட்டை யார் பண்ணுறா? ஓ, புடி கொழுக்கட்டையா? சூப்பர். யார் செய்கிறா என்ன செய்கிறாலாம் நான் இப்போ காமிக்க மாட்டேன். கொழுக்கட்டையை முதல்ல பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தில் வந்து வெந்நீர் வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். வெந்நீர் வந்து அளவெல்லாம் கிடையாது. இப்போ அரை கிலோ மாவு எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு டம்ளர் வந்து இரநூறு எம்எல், நானூறு எம்எல் தண்ணி எடுத்துட்டு நமக்கு வந்து வெல்லம் போட்டுக்கலாம். இனிப்பு நமக்கு ஏற்ற மாதிரி தான். அரை கிலோ மாவு, அதாவது இரநூறு கிராம் இல்லை நானூறு கிராம் மாவு அப்படின்னா ஒரு டம்ளர் வந்து இரநூறு கிராம் வெல்லம் எடுத்துட்டா போதும் இனிப்பு. ஸோ நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சிக்கலாம். தும்பு தூசு இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கரைச்சி வடிகட்டிக்கலாம். ஸ்டீமரை அதுக்கு முன்னாடி நம்ம ஹீட்டில் வச்சிடலாம். இல்லை இட்லி பானை இருந்தால் கூட வச்சுக்கோங்க. புடி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். பத்தே நிமிஷத்தில் இந்த கொழுக்கட்டையை நம்ம ரெடி பண்ணிடலாம். தேங்காய் துருவி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஆனால் இது ஏன் நான் வந்து உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் அப்படின்னா, இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை டின்னராகவோ காலையிலையோ நம்ம சாப்பிட்லாம். அதை பாருங்கள், தும்பெல்லாம் அந்த தூசு தும்பு மண் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வெளியில் வந்தாச்சு. இப்போ திரும்பவும் அதே பாத்திரத்தில் அந்த வெல்லத்தை கொதிக்க விடலாம். இங்கே பாருங்கள், கொதித்த உடனே தேங்காய் துருவலை இதில் போட்டுடலாம். நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் மாவில் தேங்காய் தேங்காய் துருவலை போட்டுருவேன். இவங்க வெல்லத்துலேயே தேங்காய் துருவலை டைரெக்டாக போடுறாங்க. ஏலக்காவை பொடி பண்ணி அதிலே போட்டுறாங்க. இப்போது இந்த வெள்ளை தண்ணியில் இவங்க மாவு போட போகிறாங்க. அடுப்பு வந்து எரிஞ்சிட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சிம்மில் வச்சுருக்குறாங்க. இதே நான் என்ன பண்ணுவேன்னா, வெள்ளை கரைசலை எடுத்து மாவில் போட்டு பிசைஞ்சு அதுக்கப்புறம் நான் உருட்டை பிடிச்சி வைப்பேன். இவங்க வந்து வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி, இதை பாருங்கள், இதுதான் மாவு நம்ம எடுத்துருக்குறோம். மில்லட்ஸ் இது மாப்பிள்ளை சம்பானுடைய அந்த அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்த மாவு தான் மாப்பிள்ளை சம்பா அரிசின்னு சொல்லிட்டு இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டை மாவு பேக்கெட்டில் தான் இப்போ வந்து இது பாருங்கள், மாவு இப்படி தான் இருக்குது. நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நான் எங்கேன்னா கார்த்தி டியூஷன் போயிருக்கேன் இல்லைங்களா, அங்கே வந்து ஹேமா வந்து சமைப்பாங்க. ஹேமா வந்து சமைச்சிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ அவங்க பண்ண ரெசிபி தான் இது. கார்த்தி கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. அப்போ நான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ இந்த ரெசிபி அவங்க பண்ணும்போது நான் வீடியோ எடுத்துக்கிட்டோமான்னு கேட்டேன். தாராளமாக எடுத்துக்கோங்க மேடம் அப்படின்னாங்க. சரின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ ஆக்சுவலாக நான் ஹேமா உங்ககிட்ட காமிச்சிருக்கணும், பட் நான் காமிக்கலை. ஏன் அப்படின்னா ஹேமா வந்து பரோட்டா ரெசிபி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க, முட்டை போடாமல். ஸோ அந்த பரோட்டா ரெசிபி பண்ணும்போது ஹேமாவை தான் உங்ககிட்ட நான் காமிக்க போகிறேன். ஹேமா தான் வந்து பேசவே போகிறாங்க. நம்ம வந்து சூப்பரான ஒரு ரெசிப்பியை வந்து கற்றுக்க போகிறோம். நான் ஏன்னா நான் பரோட்டா செஞ்சதும் இல்லை, நம்ம சேனலில் போட்டதும் இல்லை. ஸோ அதனால் ஹேமாவை இன்ட்ரோ பண்ணுறது பரோட்டா ரெசிப்பியில் தான். பாருங்கள், கொஞ்சம் வெள்ளை தண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. இப்போது அந்த அடுப்பில் இருந்து அந்த இதை பாத்திரத்தை எடுக்கவே இல்லை, சிம்மில் தான் இருக்குது. அப்படியே அந்த மாவை போட்டு மாப்பிள்ளை சம்பா இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டை மாவு இதை அப்படியே கலர்றாங்க. ஆனால் வாசனை வந்தது பாருங்கள், அப்படி ஒரு வாசனை வந்தது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஆக்சுவலாக வந்து சோஷியல் டீம் பது சேனலில் உங்களுக்கு பிடிச்ச ரெசிபீஸை நான் லைவாக போடுறேன். இந்த பாருங்கள், சிலதெல்லாம் நீங்கள் சொல்லலாம் பக்காவாக எடிட் பண்ணணும், ப்ராப்பராக வந்து இருக்கணும் அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை, எனக்கு கேமராவில் வந்து எதெல்லாம் எடுக்கணும்னு தோணுதோ அதெல்லாம் எடுத்து லைவாக அப்படியே உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எனக்கு வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். பாருங்கள் எப்படி பிடிச்சி பிடிச்சி வைக்கிறாங்கன்னு. நிஜமாவே சொல்கிறேங்க, நம்ம வளர்கிற பசங்களுக்கு இந்த கொழுக்கட்டை ஸ்நாக்ஸ் மோமோஸ்னால் தெரியுது, ஆனால் கொழுக்கட்டைன்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுவும் சத்து மாவு, ராகி மாவு, இந்த மாதிரி வந்து மாவெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு மாதிரி இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க அந்த வெல்லம் கரையும் போதே. அப்போ தான் வந்து இனிப்பு அது தூக்கி கொடுக்கும். ஒரு அஞ்சே நிமிஷம்தான். ஏன்னா நம்ம வந்து கொதிக்கிற வெள்ளை தண்ணியிலேயே மாவு போட்டதுனால மாவு வெந்திருக்கும். அதை நம்ம ஸ்டீமரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், சூப்பராக வெந்துடும். ஆனால் நான் வந்து மாவில் அந்த தண்ணி வெத வெதன்னு வெள்ளை தண்ணியை கொட்டி பிசைஞ்சு ஸ்டீமரில் வைப்பேன். ஆனால் இவங்க வந்து கொதிக்கிற வெள்ளை தண்ணியிலேயே மாவை போட்டு கலந்து அப்பயே பாதி வெந்துடுது, முக்கால்வாசி வெந்துடுது. இதை வந்து ஆவியில் வச்சு வைக்கும்போது சூப்பராக வெந்துருச்சு. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நிஜமாவே சொல்கிறேன், அந்த பசி நேரத்தில் ஈவினிங்கில் எனக்கு ஒரு நாலஞ்சு இறங்கிச்சிங்க மாப்பிள்ளை சம்பா இது இந்த அரிசியினுடைய மாவு, கொழுக்கட்டை மாவு. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கிது. இன்க்ரீடியன்ட்ஸ் அதில் என்னென்ன இருக்குன்னு போட்டிருக்கு, how to ப்ரிப்பேர்னு போட்டிருக்கு. பட் எனக்கு வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக பண்ணுற மெத்தடில் பண்ணதான். இருங்க ஒன்று சாப்பிட்டு காமிக்கிறேன். ம் சரி சூடுங்க, கொதிக்க கொதிக்க இருந்தது. அப்படியே எடுத்து நான் ஒன்று வாயில் போட்டுன்ட்டேன். ஆனால் சூடு தாங்க முடியல, டேஸ்ட்டை தாண்டி வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய அந்த ஹாட் அந்த எமோஷனை காமிக்க முடியாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் அதை வச்சுட்டு நான் வந்து ஹா ஹான்னு ரெண்டு தடவை மூச்சு விட்டுக்கிட்டேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.